Hello friends, praise the Lord. 1 கொரிந்தியர் 14:18 பார்க்குறோம். பவுல் சொல்லுவார், உங்க எல்லார காட்டிலும் நான் என்ன பண்ணுவேன், அதிகமாக அந்நிய பாஷை பேசுவேன். ஸோ என்னோட வாழ்க்கையில் அந்நிய பாஷையினால் நான் பெற்ற இன்னொரு ஒரு அடையாளத்தை நான் என்ன பண்ணுறேன், இல்லை இன்னொரு காரியத்தை நான் என்ன பண்ணுறேன், இன்னைக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன். நம்ம யூஸ்வலாக நம்ம ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல அந்த காரியத்தை பற்றி நமக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் தெரியுமோ அதை வச்சு முதல்ல ஜெபிப்போம். அதுக்கப்புறம் இப்படி நம்ம ஜெபிக்கும் போது என்ன ஆகும்னா, ஆவியானவர் நம் நாவை பொறுப்பெடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், அந்நிய பாஷையில நம்ம ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஒருவேளை நமக்கு வியாக்கியானம் பண்ணுகிற வரம் இல்லை அப்படின்னா நம்ம என்ன ஜெபிக்கிறோங்கிறது நமக்கு புரியாம இருக்கலாம். ஆனா அந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறோம் அப்படிங்கிற உணர்வு நமக்கு இருக்கும். ஸோ இப்படி நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், ஒரு காரியத்துக்காய் ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஆவியானவர் என்னை பொறுப்பெடுத்து நான் என்ன பண்ணேன், அந்நிய பாஷையில் அந்த காரியத்துக்காய் ஜெபித்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அந்நிய பாஷையில பேசிட்டு இருக்கிற என்னோட குரல் என்ன பண்ணுச்சு, மாறினதை என்னால் உணர முடிஞ்சிச்சு. அதாவது அது வரைக்கும் ஒரு மாதிரி பணிஞ்சு பேசி ஒரு காரியத்துக்காய் மன்றாடி அந்நிய பாஷையில ஜெபித்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பாஷை அப்படியே மாறி ஒரு அதிகாரத்தின் பாஷையா மாறுச்சு. அது என்னால் அது தெளிவா ஆவியில உணர முடிஞ்சிச்சு. கர்த்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, என்னோட நாவை பயன்படுத்தி அந்த காரியத்திற்கான பதில் என்ன பண்றாரு, அந்நிய பாஷை மூலமா எனக்கு வெளிப்படுத்துறாரு. அதான் ஏசாயா 28:11 பார்க்கிறோம், இந்த ஜனங்களுக்கு அந்நிய பாஷை மூலமாய் நான் பேசுவேன் கர்த்தர் சொன்னார். ஸோ அந்நிய பாஷை ஒரு அற்புதமான ஒரு வரம். அதை கண்டிப்பா கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.